3 மணி வேலையா? மத்தியான ஷிஃப்டா? Okay okay. தம்பி, நம்ம பாப்பா எப்படி இருக்கா பேத்தி?
சூப்பரா இருக்காங்க 2 பேரும். காலையில ஸ்கூல் போயாச்சு.
வாயாடி பேத்தி.
ம். இந்த 2
கடையில வச்சு ஒரு செம்ம டேலண்ட் வாய் பேசல.
சின்னதுதான் செம்ம டேலண்ட். பெருசு கூட அமைதியா இருக்கும். சின்னது சரியான டேலண்ட்.
ஆ ஆ, ஆ.
2 பேரும் காலைல சண்டை பிடிச்சிட்டு கிடந்தாங்க. அப்புறம் ஸ்கூல் போயாச்சு 2 பேரும்.
அது எல்லார் வீட்லயும் அப்படித்தான். இங்கேயும் அப்படித்தான். பேரனும் பேத்தியும் சண்டை தான். என்னதை எடுத்துட்டா ஒன்னதை எடுத்துட்டா, என்னது பென்சிலு ஒன்னது பென்சிலு.
அது சின்னது லேசுப்பட்டது கிடையாது. பெருசு கூட கொஞ்சம் ஓரளவுக்கு அமைதியா போயிரும். சின்னது அவ்வளவுதான் வந்து பாருன்றும்.
மதியம் என்ன சாப்பிட போறீங்க? உங்க பிரியா ரசம் சாதம் வச்சிருக்கு. எல்லாருக்கும் சளி பிடிச்சிருக்கு வீட்டுல.
அக்கா நீங்க வந்து இந்த இது நண்டு இருக்குல்ல, நண்டு சாப்பிடுங்க. சளி பிடிக்கிறது ரொம்ப நல்லது. நண்டு சூப் வச்சு சாப்பிடுங்க.
நேத்து வச்ச ரசத்தை வச்சிருக்கிறாங்க, நீ நண்டு சாப்பிட போயிட்ட.
<laughs>
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்ல.
ஆமா, நாளைக்கு பண்ணுங்க. விடிய காமெடி சொல்றேன் அக்கா.
நம்மெல்லாம் வெள்ளிக்கிழமை பாக்குற ஆளுகளாப்பா? என்னப்பா நம்மெல்லாம் யாரு? இந்த வீடியோவை காமிச்சு சொல்றேன்னா சொல்லு பாலா தம்பி. அக்கா பார்த்ததுமே பயந்துருவாரு ஆபீசரு. பார்வதி அம்மா இனிய காலை வணக்கம். வாங்க பார்வதி. லைக் அம்மா, தேங்க்யூம்மா. தம்பி எப்படி இருக்கிற? ஹாஸ்பிட்டல் போனியா? நம்ம தம்பி வந்திருக்கிறாரு பாரு, விஜய் தம்பி. அவருக்கு ஒரு வணக்கத்தை போடு.
ஹாய் பார்வதி சிஸ்டர் வணக்கம்.
அவங்களும் சேனல் தான்.
அக்கா இது என்னோட சப்போர்ட் ஐடி. என்னோட சேனல்ல இருந்து விஜய் அண்ணாச்சின்னு வரும்ல.
அவங்களும் திருநெல்வேலி தான்.
நான் என்னோட சேனல்ல வரட்டா அவங்க லைவுக்கு? சரிங்க, என்னோட சேனல்ல இருந்து வரேன்.
ஆ வாங்க எடுக்கலாம். வருங்கால தமிழக முதல்வர். நண்டு எடுக்கலாமா? இதோ வந்துட்டா போச்சு.
விஜய் அண்ணா, சரண்யா ஏன் இப்ப எல்லாம் லைவ் போடுவதில்ல? போடாம நான் எனக்கு சரியா வர முடியல தம்பி. நான் வந்தாதான் சரண்யா லைவ் போடுவா. நான் வரலன்னா லைவ் போட மாட்டாங்க, பயப்படுவாங்க, பேட் கமெண்ட் வரணும். ஹாய் விஜய் அண்ணா வணக்கம், வாங்க சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் பார்வதி சிஸ்டர், நீங்க சாப்பிட்டீங்களா? நீங்க எப்படி இருக்கீங்க? வீட்டில் அனைவரும் நலமா?
எனக்கே பேட் கமெண்ட். இந்த மூஞ்சியும் பார்த்து பேட் கமெண்ட் போடுறாங்க, நீ வேற.
<laughs>
ஹாய் சிறுத்தை, வாங்க சிவா. தம்பி நல்லா இருக்காம்மா. ஓகேம்மா. சாப்பாடுலாம் குடுத்தியா?
இதான் என்னோட சேனல். விஜய் அண்ணா உங்க பிசினஸ் எப்படி போகுது? சூப்பரா போகுது தம்பி. இந்த விஜய் அண்ணாச்சின்னு இருக்குல்ல, அதான் என்னோட சேனல்.
பிரதர் வணக்கம் சொல்லிட்டாங்க சிவா.
லைக் போட்டேன். அக்கா அக்கா 15 பேர் வந்தாங்க பாத்தீங்களா?
நம்ம தம்பினா சும்மாவா? எப்பயுமே நீ வந்தா எனக்கு ஒரு ஸ்பெஷல் தான். எப்பவுமே லைவுக்கு வரமாட்ட. அப்படியே ஸ்பெஷல் தான்.
ஆ.
அது நான் பார்த்துட்டேன் 2, 3 தடவை. நம்ம லைவுக்கு வந்ததே நீ 2, 3 தடவை தான். நம்ம துர்கா லைவோட சரி.
ம்.
அதுக்கப்புறம் அந்த பொண்ணும் லைவ் போடல, என்னாச்சுன்னு தெரியல.
அக்கா நானே இப்ப எந்த லைவும் அதிகம் போறது இல்லக்கா. எனக்கு கடையில வேலையே கரெக்டா இருக்கா? அதனால ஃபுல்லா வந்து நம்ம கடையில தான் ஃபுல்லா ஒர்க். நான் நேத்துலாம் கிட்டத்தட்ட ரொம்ப நாளாச்சு இப்ப லைவ் போய். ஒரு 2 லைவ் மட்டும் தான் போவேன்.
ஆ.
அதுக்கப்புறம் இங்க போனா நான் திடீர்னு உங்க லைவ் என் கண்ணுல பட்டுச்சு, உடனே உள்ள வந்துட்டேன். அல்லது சும்மா தள்ளும்போது வந்துச்சு.
ஆமா, யாருமே இல்ல. லைவ் போட்டு இப்படி உக்காந்துட்டேன் பேசாம. வந்தா பேசுவோம், வரலைன்னா உண்டான வழி.
<laughs>
அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ஆமா, ஆமா.
சிறுத்தை சிவா சாப்பிட்டீங்களா? குழம்புலாம் ரெடி ஆயிருச்சா? புன்னகை மன்னன் பொன்மலர் செல்வன் உங்கள் சிறுத்தை சிவா சிவா சிவா. அம்மா சார்ஜ்ல கமாண்ட் போட்டிருக்கீங்களா அண்ணா அப்படின்னு கேக்குறாங்க. இந்த போட்டிருக்கு பாருமா. நான் லைவ் முடிஞ்சதை உங்களை போட சொல்றேன். வாங்க சபரி.
நான் அவங்களுடைய இதுக்கு நான் போடுறேன், கமெண்ட் பண்றேன். நான் இப்ப பண்றேன் அவங்களுடைய சேனல் நான் கமெண்ட்.
பாலாமா பெண்களை பார்த்தாலே வெட்கப்பட்டு போடுறானுங்க. இல்ல பாலாமா, நான் ஆம்பளை பசங்களுக்கும் நான் பார்த்துட்டேன். 2, 3 பேர்த்துக்கு பார்த்துருக்குறேன். ஆம்பளை பசங்களுக்கும் பேட் கமெண்ட் போடுறானுங்க. உங்களுக்கு என்னதான் தெரியுதுன்னு தெரியல. புளிச்சோறு கிண்டி வச்சிருக்கேன் சினேக்கு. என்ன சிவா புளிச்சோறு கிண்டிட்டீங்க? வாங்க வில்லேஜ் பழனி தம்பி, வணக்கம், welcome welcome. சாப்பிட்டாச்சுங்களா? சபரி
வாங்க கிருஷ்ணா ப்ரோ வணக்கம். கிருஷ்ணா ப்ரோ வணக்கம். கால் பண்ணவே இல்ல. ரொம்ப நாளாச்சு, என்ன மறந்துட்டீங்கல்ல?